Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும் நேரிலேயோ ஃபோன் மூலமாக வாட்ஸ்அப் மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது திக்பாலகர்கள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். வேத சாஸ்திரத்தின் அடிப்படையில் தான் நமது ஜோதிடம் உருவானது. வேத சாஸ்திரங்களும் புராணங்களும் அதை ஒட்டிய நூல்களும் தான் நமக்கு ஜோதிடத்திற்கும் அடிப்படை, நமது சாஸ்திரத்திற்கும் அடிப்படை. இவைகள் அனைத்துமே இந்த திக்பாலகர்களை சொல்கின்றார்கள். திக்பாலகர்கள் என்பது எட்டு திசைகளுக்கும் அதிதேவதைகளாக இருந்து அந்த எட்டு திசைகளையும் காப்பவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆன்மீக பூர்வமாகவும் இதற்கு இலக்கணம் உண்டு, வரையறை உண்டு. ஜோதிடத்திலும் இதில் இலக்கணமும் வரையறையும் உண்டு. நாம் இந்த ஜோதிட கண்ணோட்டத்தோடு நாம் இந்த பதிவை பார்க்க இருக்கின்றோம். இந்த உடலுக்குமே எட்டு பேர் இந்த உடலையும் பாதுகாக்கிறார்கள் என்பது வேதத்திலும் ஒத்துக்கொண்ட ஒன்று, ஜோதிடத்திலும் அது ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்று. ஆக திக்பாலகர்கள் என்று யார் யார் எந்த திசைக்கு, அதில் கிரகங்களாக பார்க்கும்போது அவர்கள் யார் யார் எந்த திசைக்கு, அதனுடைய ஆதிக்கம் பற்றி பழைய நூலில் ஒன்று சொல்லப்பட்டதை நாம் இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு மறுபடியும் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளேன். இங்கே நாம் திக்பாலகர்களும் அதனுடைய நவகிரகங்களுடைய அதிபதியும் பார்க்க இருக்கின்றோம். வரிசையாக எட்டு திசைகளுக்கும் பார்ப்போம். பத்து திசைகள் என்றும் ஒரு சாஸ்திரம் உண்டு. தற்சமயம் நம்ம எட்டு திசைகளுக்கு உண்டான விஷயங்களையும் பார்ப்போம். கிழக்கு திசை. இந்த கிழக்கு திசைக்கு அதிபதியாக சாஸ்திரம் சொல்லப்பட்ட அதிதேவதை இந்திரனாகும். நவகிரகங்களில் அதிபதியாக சூரியன் இருக்கின்றார். இந்த கிழக்கு திசையில் சூரியன் நின்று நமது உடம்பில் கண்களிலும் இதயத்திலும் ஆதிக்கம் செலுத்துகிறார் என்றும் உடலின் ஆற்றலை, மூல ஆற்றலை பாதுகாக்கிறார் என்றும் ஜோதிடம் வர்ணிக்கிறது. அதே போல் அடுத்து மேற்கு திசை. இந்த மேற்கு திசை என்று வரும்போது இதற்கு அதிபதியாக நவ கிரகங்களில் சனி பகவானை நாம் கூறுகின்றோம். அதே போல அதிதேவதை என்று வரும்போது வருணனை நாம் அதிதேவதையாக கூறுகின்றோம். இங்கே சனீஸ்வரர், மேற்கில் சனீஸ்வரர் சுவாசம் மற்றும் கால்களில் ஆதிக்கம் செலுத்தி உடலின் இயக்கத்தை பாதுகாப்பதாக ஜோதிடம் கூறுகின்றது. அடுத்து எல்லோரும் பயப்படக்கூடிய திசை இருந்தாலும் மிக மிக முக்கியமான ஒரு ஆதிக்க திசை தெற்கு. தெற்கில் செவ்வாய் கிரகம் அதிபதியாக இருக்கின்றார் நவகிரகங்களில். அதிதேவதை என்று பார்க்கும்போது யமதர்ம ராஜா அதிபதியாக இந்த தெற்கு திசைக்கு இருக்கின்றார். இங்கே செவ்வாய் பகவான் இரத்தம் மற்றும் வீரியம் ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்தி உடலின் செயல்திறனை பாதுகாக்கிறார் என்று ஜோதிடம் சொல்கின்றது. அதற்கு அடுத்து எல்லோரும் விரும்பக்கூடிய திசை வடக்கு, குபேரனுடைய திசை. வடக்கினுடைய திசைக்கு சாஸ்திரபூர்வமான அதிதேவதை குபேரன், நவகிரகத்தில் அதிதேவதையாக அதிபதியாக புதன் பகவான் இருக்கின்றார். இங்கே புதன் பகவான் வடக்கில் நரம்பு மண்டலம் மற்றும் யோசனா சக்திக்கு ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்தி உடலின் அறிவை பாதுகாப்பவராக இருக்கின்றார். அடுத்து தென்கிழக்கு. தென்கிழக்கில் அதிபதியாக நவகிரகங்களில் சுக்கிரன் இருக்கின்றார். தென்கிழக்குக்கு நவகிரகங்களில் அதிபதியாக சுக்கிரன் இருக்கின்றார். சாஸ்திரபூர்வ அதிதேவதையாக அக்னி பகவான் இருக்கின்றார் தென்கிழக்கில். இந்த இடத்தில் இருந்து சுக்கிர பகவான் இனப்பெருக்க மண்டலம் மற்றும் போஜனா சக்தி, உணவு சாப்பிட்றோம் இல்லையா, சாப்பிடக்கூடிய செரிமானத்தில் கிடைக்கக்கூடிய சக்தி, அந்த போஜனா சக்தி ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்தி உடலின் விருத்தியை பாதுகாப்பவராக இருக்கின்றார். அடுத்ததாக தென்மேற்கு. தென்மேற்குக்கு நவகிரகங்களில் நம்ம அதிபதியாக பார்க்கும்போது ராகு பகவான் நவகிரகங்களில் அதிபதியாக தென்மேற்குக்கு இருக்கின்றார். அதே நேரத்தில் சாஸ்திரபூர்வமான அதிதேவதையாக தென்மேற்குக்கு இருப்பவர் நிருதி மற்றும் ராட்சசா. இதில் தென்மேற்கில் ராகு பகவான் நின்று கழிவு மண்டலம் மற்றும் உடலின் நீக்க சக்திக்கு ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்துகின்றார். உடலின் அசுத்தத்தை பாதுகாப்பவராக இவர் இருக்கின்றார். அடுத்து வடமேற்கு. வடமேற்குக்கு என்று பார்க்கும்போது வடமேற்குனுடைய சாஸ்திரபூர்வமான அதிதேவதை வாயு பகவான் மிக முக்கியமானவர். உடலின் மொத்தத்துக்குமே அவர்தான் அதிபதி. இன்னும் சொல்லப்போனால் உயிரே வாயுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சில தத்துவங்களே உண்டு. அந்த அளவுக்கு முக்கியமானவர் வாயு பகவான் வடமேற்குக்கு அதிதேவதையாக இருக்கின்றார். வடமேற்குக்கு சாஸ்திரபூர்வமான நவகிரகத்தினுடைய ஆதிக்கம் சந்திர பகவான் ஆகும். வடமேற்கில் சந்திர பகவான் நின்று செரிமான மண்டலம் மற்றும் கண்கள் மற்றும் மனதில் ஆதிக்கம் செலுத்தி உடலின் நீர்ச்சக்தியை பாதுகாப்பவராக இருக்கின்றார். அத்துடன் இங்கே இருந்துதான் வாயுவுடைய இயக்கம் பிரிக்கப்படுகிறது. அதனால வாயுக்கும் இங்கே வேலை உண்டு. அடுத்து வடகிழக்கு. வடகிழக்கு பகுதியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருப்பவர் நவகிரகங்களில் குரு பகவானாகும். வடகிழக்கில் அதிதேவதை என்று பார்க்கும்போது ஈசான தேவதை ஈசான சிவம் இந்த வடகிழக்கில் அதிதேவதையாக நிற்கின்றார்.
இந்த வடகிழக்கில் குரு பகவான் நின்று உடலின் செல்கள், திசுக்கள் மற்றும் அதன் உயிர் இயக்கம் ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்தி உடலின் மொத்த சத்துக்களின் சேமிப்பை பாதுகாப்பவராக இங்கே வடகிழக்கில் குரு பகவான் இருக்கின்றார். இது திக்பாலர்களுக்கும் நவகிரகங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அழகிய தொடர்பை ஜோதிடத்தில் நாம் பார்க்க முடியும். இந்த நூலிலேயே இந்த திக்பாலர்களுக்குரிய சில மந்திரங்களையும் நம்ம சொல்லியிருக்கிறார்கள். குபேரனுக்கு ஓம் சம் குபேராய நம, அதே போல தெற்குக்கு யமதர்மனுக்கு ஓம் மம் யமாய நமக, இந்திரனுக்கு ஓம் லம் இந்திராய நமக, வருணனுக்கு ஓம் வம் வருணாய நமக, அதே போல் ஈசான தேவதைக்கு ஓம் ஹம் ஈசான்ய நமக, அதே போல் அக்னிக்கு ஓம் ரம் அக்னியாய நமக, அடுத்து வாயு பகவானுக்கு ஓம் எம் வாயுவே நமக, அதே போல் நிருத்தி பகவானுக்கு ஓம் க்ஷம் ராட்சசாய நமக என்று இந்த அதிதேவதைகளுக்கு மந்திரமும் சொல்லப்பட்டுள்ளது. ஆக இந்த அதிதேவதைகள் என்று சொல்லப்படக்கூடிய திக்குக்கு அதிதேவதைகள் திக்பாலகர்களுக்கும் ஜோதிடத்திற்கும் இன்னும் நெருங்கிய நெருங்கிய தொடர்பு உண்டு. இன்னும் விளக்கமாக சொல்லும் அளவுக்கு தொடர்பு உண்டு. இனி தனித்தனியாக தான் சொல்ல வேண்டும். அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது இனி விரிவிரிவாக நமக்கு இதை பற்றி திக்பாலர்களுக்கும் ஜோதிடத்திற்கும் உண்டான தொடர்பை பற்றி பார்க்கலாம். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.